நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 24 முதல் 27 முடிய. அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலைவு சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலகழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என்று அச்சத்தினால் அலறினர்.
உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்பிக்கையின் இறைவனாய், ஆறுதல் தருகின்ற தெய்வமாய், நம்மை அரவணைக்கின்ற கடவுளாக இதோ தனது வல்லமையான இறை பிரசன்னத்தை நம் மத்தியில் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக சென்னையில் சமீபத்தில் பெய்த மழை, கடலோர பகுதிகளில் இருந்த மக்களுக்கு ஏற்பட்ட அச்சம், குறிப்பாக கடலில் பயணம் செய்து மீன்களை பிடித்து கொண்டு வருகிற மீனவர்கள், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை கடந்த சில நாட்களாக மிகுந்த கேள்விக்குறியாகி பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவ தொழில் செய்கின்ற ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சகோதரி என்னை தொடர்பு கொண்டார். அந்த சகோதரி என்னிடத்தில், ஃபாதர், எங்களுடைய கணவன், எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் மீன்பிடி தொழிலைத்தான் ஆதாயமாக வைத்துக்கொண்டு எங்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய கிருபையினால் எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் மீன்பாடு மிகவும் தட்டுப்பாடாக இருக்கிறது. சரியான மீன்பாடு இல்லாததினால் தொழிலில் நஷ்டம் ஏற்படுகிறது. குறிப்பாக இதோ இந்த நாட்களில் மீன்பிடி தொழிலுக்கு செல்வதே அச்சமாக இருக்கிறது, கலக்கமாக இருக்கிறது. எப்பொழுது புயல் காற்று வரும், எப்பொழுது கடலில் கொந்தளிப்பு ஏற்படும் என்று தெரியவில்லை. எனவே இப்படிப்பட்ட மீனவர்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் செபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவர் கேட்டுக்கொண்டது அன்பிற்குரியவர்களே, என்னுடைய மனதிலும் இது தோன்றியது. ஆம், இந்த மழை காலத்தில் குறிப்பாக கடலில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த புயலின் காரணமாக, குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக மிகப்பெரிய அலைகள், ராட்சச அலைகள் எழுகின்றன. மீனவர்களால் மீன்பிடிக்க போக முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறது. அதனால் அவர்களுடைய தொழிலில், வியாபாரத்தில் நட்டம் ஏற்படுகிறது. குடும்பத்திற்கு பொருளாதார சிக்கல் வருகிறது. இந்த மனநிலையை நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் செபிப்போம். அன்றாட அவர்களுடைய தேவைகள், அவருடைய வீடுகளில் தண்ணீர் புகுந்து விடுகிற போது உடைமைகளை இழந்து விடுவது, கஷ்டத்திற்குள்ளாவது, குறிப்பாக படுத்து உறங்குவதற்கும் அந்த குளிரிலே அவர்கள் தங்குவதற்கும் மிகுந்த நெருக்கடி உண்டாகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இவர்களுக்காக நாம் செபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதோ ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிற போது, துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொல்லுகிறார். பல நேரங்களில் நம்மையும் அச்சம் ஆட்கொள்ளுகிற போது, நாம் கலக்கத்தில் இருக்கிற போது ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு ஆறுதலாக இருக்கட்டும். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம் குடும்பத்திற்கு தேறுதலாக இருக்கட்டும். துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அந்த துணிவில், அந்த நம்பிக்கையில் வாழ மன்றாடுவோம். அதுபோலவே யோவான் நற்செய்தி 21வது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். பேதுரு பிற சீடர்களோடு சேர்ந்து கொண்டு, நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்று அவர் சொல்லுகிற போது, மற்றவர்களும் கூட நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று சொல்லி அவர்கள் படகில் போய் ஏறுகிறார்கள். அன்று இரவு முழுவதும் அவர்கள் மீன் பிடிக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது? அந்த தொழிலில், அந்த மீன் பிடித்தலில் அவர்களுக்கு எந்த மீன்பாடும் கிடைக்கவில்லை. விடியற் காலை வரை அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்காத நிலை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் பல வேளைகளில் இந்த மீனவர்களுடைய நிலையும் கூட, கடலிலே அவர்கள் பயணம் செய்கிற போது உயிரை பணயம் வைத்து, உயிரை துச்சமென கருதி நம்பிக்கையினாலேயே ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பயணம் தொடர்கிறது. நம்பிக்கையினாலேயே அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய படகுகளை கடலில் செலுத்துகிறார்கள். நம்பிக்கையினாலேயே அவர்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் அவர்களுக்கு மீன் கிடைக்காத ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று சொல்லுகிற போது அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. கடவுளுடைய அருளும் அவருடைய பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உடனிருப்பும் நமக்கு இருக்கிறது என்றால், குறிப்பாக இந்த மீனவ தொழில் செய்கின்ற இந்த கடலோரத்தில் இருக்கின்ற மக்களுடைய நிலைமை கூட ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையில் உறுதியாக அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் உங்கள் தொழில் ஆசிர்வதிக்கப்படுகிறது, உங்கள் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கிறது. ஆண்டவர் உங்களோடு உடனிருந்து எவ்வித ஆபத்தும் தீங்கும் உங்களுக்கு நேரிடாமல் உங்களை பாதுகாக்கிறார். இதோ இந்த ஆராதனையின் வழியாக உலகில் இருக்கிற ஏராளமான மக்கள் இந்த ஜெபத்தில் இணைந்து கொண்டு, இந்த ஆராதனையில் இணைந்து கொண்டு ஆண்டவரை துதிப்பதோடு, ஆண்டவரை போற்றி புகழ்வதோடு, அவரை ஆராதனை செலுத்துவதோடு இந்த சிறப்பான கருத்துக்காக இந்த நாளில் ஜெபிக்கிறார்கள். எனவே நாமும் அவர்களோடு இணைந்து இந்த ஆராதனை ஏறெடுத்து ஜெபிக்கிற வேளையில் கடலில் இயல்பு நிலை திரும்ப, மக்களுடைய பொருளாதாரம் மேன்மேலும் நல் வளர்ச்சிக்கான இதன் வழியாய் இந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் கூட இயல்பு நிலைக்கு திரும்பி நலமோடு ஒவ்வொருவரும் வாழ சிறப்பாக இந்த நாளில் நாம் ஜெபிப்போமாக. பிரியமானவர்களே, உங்கள் பதில்: ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம், ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். தெய்வங்களின் இறைவனே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். தலைவர்களின் தலைவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். தாம் ஒருவராய் மாபெரும் அரும் செயல்களை புரிபவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். வான்வெளியை மதிநுட்பத்தால் உருவாக்கியவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். கடல் மீது மண்ணகத்தை விரித்தவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். பெரும் சுடர்களை உருவாக்கியவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். இரவை ஆள்வதற்கென நிலாவையும் விண்மீன்களையும் உருவாக்கியவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். பகலை ஆள்வதற்கென கதிரவனை உருவாக்கியவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்பவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். நம் எதிரிகளினின்று நம்மை விடுவித்தவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். உடல் கொண்ட அனைத்திற்கும் உணவூட்டுபவரே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். விண்ணுலகின் இறைவனே, ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காப்பதற்காக ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக உமது கையை நீட்டுவதற்காக ஆண்டவரே உம்மை போற்றுகின்றோம். உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுவதற்காக ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பதற்காக ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என்னை ஆய்ந்து அறிந்திருக்கும் ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். நான் அமர்வதையும் எழுவதையும் அறிந்திருப்பவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என் நினைவுகளையெல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்பவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். நான் நடப்பதையும் படுப்பதையும் அறிந்துள்ளவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையாயிருப்பதற்காக ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை முற்றிலும் அறிந்துள்ளவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருப்பவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். உமது கையால் என்னை பற்றி பிடிப்பவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என் உள் உறுப்புக்களை உண்டாக்கியவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். அச்சந்தரு வியத்தகு முறையில் என்னை படைத்தவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்தி அவர்களின் காயங்களை கட்டுபவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். என் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்பவரே, ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் நீர் நல்லவர். ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். ஏனெனில் நீர் பரிசுத்தர். ஆண்டவரே, உமக்கு ஆராதனை செய்கின்றோம். ஏனெனில் நீர் ஒருவரே எங்கள் மீட்பர். ஆண்டவரே, உம்மை ஆராதனை செய்கின்றோம். ஏனெனில் நீர் ஒருவரே எங்கள் மெஸ்ஸியா. ஆண்டவரே, உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஏனெனில் நீர் ஒருவரே எங்கள் இறைமகன். உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதனை செய்கின்றோம். ஆமென், ஆமென், ஆமென். ஆன்மாவின் சந்நிதியே ஆண்டவா, உம்மை நாங்கள் முழுமனதோடு ஆராதனை செய்து போற்றி துதிக்கின்றோம் என்கிற பாடலின் வழியாக.
ஆன்மாவின் சந்நிதியே ஆண்டவாயும் தேவனே, ஆராதனை செய்கின்றோ நெஞ்சத்தின் நிம்மதியே.
ஆன்மாவின் சந்நிதியே ஆண்டவாயின் தேவனே, ஆராதனை செய்கின்றோ நெஞ்சத்தின்
நெஞ்சத்தின் நிம்மதியே. ஆராதனை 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 ஆராதனை. நல்ல அன்னையாய் நல்ல தந்தையாய் நம்மை அரவணைக்கின்ற தெய்வம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற இதயம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இதயம். நாம் எத்தகைய நிலையில் வாழ்ந்தாலும் நம்மை புறக்கணிக்காமல், நம்மை கைவிட்டு விடாமல், நம்மை அனாதைகளாகவோ இந்த உலகத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்களாகவோ விட்டு விடாமல், இதோ நம்மை தேடி வந்து அரவணைக்கின்ற ஆண்டவருடைய அன்பு கரங்கள், நம்மை அரவணைத்து முத்தமிடுகிற அவருடைய இயேசுவின் இதயம் இதோ நம்மை ஆறுதல் படுத்த, நம்மை திடப்படுத்த, நம்மை ஊக்கப்படுத்த, நம்மை உற்சாகப்படுத்த இதோ நற்கருணையில் எழுந்தருளி நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்கிறார் நம் ஆண்டவர் இயேசு. அந்த இயேசுவின் வல்லமையை, இயேசுவின் ஆற்றலை, இயேசுவின் அருளை முழுமையாக பெற்று அவரை ஆராதனை செய்ய போற்றி துதித்து ஆராதனை செய்வோம்.
அன்னையும் தந்தையுமா அனைத்து காப்பவரே, என்னாலும் வாழ்ந்திடவே கருணா மூர்த்தியானாய்.
அன்னையும் தந்தையுமாய் அனைத்து காப்பவரே, என்னாலும் வாழ்ந்திடவே
என்னாலும் வாழ்ந்திடவே கருணா மூர்த்தியானாய். ஆராதனை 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 ஆராதனை. நம் மத்தியில் வல்லமையாய் எழுந்தருளி இருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இது வெறும் கோதுமை அப்பம் அல்ல என் அன்பு சகோதரனே சகோதரியே, இது இயேசுவின் திருவுடல், சதையுமாய் இரத்தமாய் இருக்கின்ற இயேசுவின் திருவுடல். இதோ அவர் நமக்காக சிந்திய அந்த இரத்தத்தினால் நாம் ஒவ்வொருவரும் மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் வாழ்வு பெறுகிறோம். நம் ஒவ்வொருவருக்கும் நிலை வாழ்வு உறுதி செய்யப்படுகிறது. எனவே உடலாய் இரத்தமாய் வீற்றிருக்கும் நம் ஆண்டவரை நன்றியால் தொழுது முழு மனதோடு அவரை ஆராதனை செய்வோம். அந்த ஆராதனையினுடைய பேறு பலன்களை நாமும் நம் குடும்பமும் முற்றிலுமாக அனுபவிக்க இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதம் நம் மீது தங்கி இருக்க உருக்கத்தோடு பாடி நாம் செபிப்போமாக. உடலும் இரத்தமுமா வீற்றிருக்கும் இயேசுவே, நன்றியால் தொழுகின்றோம் நற்கருணை நாதரே.
உடலும் இரத்தமுமாய் வீற்றிருக்கும் இயேசுவே, நன்றியால் தொழுகின்றோம் நற்கருணை நாதரே.
ஆராதனை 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 ஆன்மாவின் சந்நிதியே ஆண்டவாயன் தேவனே, ஆராதனை செய்கின்றோம் நெஞ்சத்தின் நிம்மதியே. சிலுவையினுடைய மரணத்தினால், அவர் சிந்திய இரத்தத்தினால் நம் ஒவ்வொருவரையும் மீட்கிறார் நம் ஆண்டவர் இயேசு. ஆம் அன்பு உள்ளங்களே, இயேசுவினுடைய அந்த சிலுவையிலிருந்து வடிகிற இரத்தத்தினால் நம் காயங்கள் குணமாகின்றன. அந்த சிலுவையின் இரத்தத்தினால் இதோ நம்முடைய பாவ கரைகள் மறைகின்றன. அந்த சிலுவையின் இரத்தத்தினால் நாம் ஒவ்வொருவரும் உடல் உள்ள சுகம் பெற்று ஆன்ம நலம் பெற்று குணமாகி சுகம் பெறுகிறவர்களாய் அவரின் சாட்சிகளாய் வாழ்கிறோம். இயேசுவினுடைய இரத்தத்தினாலேயே நமக்கு மீட்பு. இயேசுவினுடைய இரத்தத்தினாலே நாம் ஒவ்வொருவருக்கும் நிலை வாழ்வு. இயேசுவினுடைய இரத்தத்தினாலேயே நாம் ஒவ்வொருவருக்கும் பேரின்ப வாழ்க்கை. எனவே இந்த உண்மையை, இந்த மகத்துவத்தை உணர்ந்து அவரை போற்றி துதித்து ஆராதனை செய்கிற வேளையில், இதோ மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, உடைமைகளை இழந்த மக்களுக்காக, மீன்பிடி தொழில் செய்கின்ற தொழிலாளர்களுக்காக, மீனவர்களுக்காக, அந்த கடலோர பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்காக, அந்த கடலை நம்பி ஒவ்வொரு நாளும் தொழில் செய்கின்ற தொழிலாளர்களுக்காக சிறப்பான விதத்தில் வேளையிலே செபிப்போம். முழு மனதோடு ஆராதனை செய்வோம். நற்கருணை ஆண்டவருடைய நல்ல ஆசிரை பெற்று அவரின் சாட்சிகளாய், அவருடைய பாதுகாப்பில், அவருடைய வழிநடத்துதலில் இந்த வாரம் முழுவதும் நாமும் நம் குடும்பமும் வாழ இயேசுவின் தூய இருதயத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுத்தவர்களாய் நற்கருணை ஆண்டவரின் ஆசீர் பெறச் செபிப்போமாக.
மாண்புயரில் அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலாம். குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாகுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.